வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் கைதடி பகுதியில ஏனையின் வீதி ஓரமாக விற்பனைக்காக வந்திருக்கிற 7 பரப்புகளை கொண்ட காணி ஒன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் உங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே போன்ற உங்களுடைய வீடுகள் அல்லது காணிகளையும் நீங்கள் விற்பனை செய்ய விரும்பினால் எங்களுடைய அலுவலக இலக்கத்துக்கு தொடர்பு கொள்வதன் மூலமாக உங்களுடைய சொத்துக்களையும் நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த காணியோட அமைவிடத்தை முதல் பார்த்தோம் என்றால் இது கைதடி சந்தியிலிருந்து சரியாக 220 மீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நாவக்குழியோட புகையிரத நிலையத்திலிருந்து கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணி வந்து சித்தா மெடிக்கல் யூனிவர்சிட்டியோட முன்பகுதியில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. பக்கத்திலேயே முதலமைச்சர் அலுவலகங்களும் அமைஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்ப நீங்கள் காணொலியில பார்க்கிறதா இன்றைக்கு நாங்கள் பார்க்க போற காணி இதுதான். ஒரு எல் வடிவத்திலான காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. முன்பக்கம் வந்து அதாவது ஏனையின் வீதியோரமாக கிட்டத்தட்ட 55 அடிகள் முகப்பை கொண்டதாக வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நான் அந்த காணியோட வரைபடத்தை உங்களுக்கு முதல் தெளிவாக காட்டுறேன். இந்த வரைபடத்துல எல் வடிவத்துல மஞ்சள் கலர் எல்லைகளால நிலட்டப்பட்டு காட்டப்பட்டிருக்கிறதான் இந்த காணி. இந்த காணி வந்து 4 பக்கம் பாதைகளை கொண்டதாக அமைஞ்சிருக்குது. முன்பக்கம் வந்து ஏனையின் வீதியை முகப்பாக கொண்டதாகவும் பின்பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற 3 பக்கங்களும் வந்து பாதைகளை கொண்டதாக அமைஞ்சிருக்குது. நான் அதை சிகப்பு கோடுகளால் உங்களுக்கு குறிப்பிட்டு காட்டியிருக்கிறேன். இப்ப நாங்கள் அந்த காணியோட உள்பகுதிகள் எல்லாத்தையும் போய் பார்த்து கொண்டு வரலாம். இது கைதடியோட ஒரு மத்திய பகுதியில ஏனையின் வீதி ஓரமாகவே அமைஞ்சிருக்கிறதால இது ஒரு வணிக தேவைகளுக்கு ஒரு சிறப்பான ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணியோட நடுப்பகுதியில சில காய்த்து கொண்டிருக்கிற தென்னை மரங்கள் கூட நிற்கிறதை நீங்கள் பார்க்கலாம். இப்ப நாங்கள் அப்படியே நடந்து காணியோட பின்பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறோம். இந்த காணியோட பின்பகுதியில ஒரு பெரிய கட்டு கிணறொன்றும் அமைஞ்சிருக்குது. அதையும் நீங்கள் காணொலியில பார்க்கலாம்.
நான் ஏற்கனவே சொன்னதைப் போல பின்பக்கமெல்லாம் பாதைகளை கொண்டிருக்கிறதால ஒரு வணிக தேவைகளுக்கு இது நல்ல ஒரு காணியாக அமைஞ்சிருக்குது. இந்த காணியோட முன்பகுதியிலே வந்து சித்தா மெடிக்கல் யூனிவர்சிட்டி அமைஞ்சிருக்கிறதால ஒரு மாணவர்களுக்கான ஒரு தங்கும் விடுதிகள் கட்டுவதற்கு கூட ஒரு ஏற்ற ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே நடந்து காணியோட பின்பகுதிக்கு வந்திருக்கிறோம். இதுதான் பின்பகுதியில இருக்கிற காணிக்கான பாதை. இதுதான் இந்த காணியோட இரண்டு பக்கங்கள் ஏற்கனவே பக்கத்து காணி உரிமையாளரால மதில் கட்டப்பட்டிருக்குது. நீங்கள் அதையும் காணொலியில பார்க்கலாம். இந்த மதில் கட்டப்பட்டிருக்கிற இரண்டு பக்கங்களை தவிர மற்றைய அனைத்து பக்கங்களுமே பாதைகளை கொண்டதாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த காணி வந்து முன்பகுதியில 4 பரப்புகளையும் பின்பகுதியில 3 பரப்புகளையும் மொத்தமாக 7 பரப்புகளை கொண்டதாக வந்து அமைஞ்சிருக்குது. பின்பகுதியில எல்லாமே பாதைகள் அமைஞ்சிருக்கிறதால இது தனித்தனியாக பிரிச்சு கூட இந்த காணிகளை பாவிக்கக்கூடிய வகையில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் காணியை பார்த்துட்டு மறுபடி காணியோட முன்பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறோம். இப்ப நாங்கள் இந்த காணியோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த காணியை வந்து 7 பரப்புகளையும் மொத்தமாக விற்பனை செய்யத்தான் இந்த காணியோட உரிமையாளர் வந்து விரும்புகிறார். இந்த காணியோட ஒவ்வொரு பரப்புகளும் தலா 87 லட்சப்படி விற்பனை செய்யறதுக்கு இந்த காணியோட உரிமையாளர் வந்து விரும்புகிறார். இந்த காணியை வாங்க விரும்புகிறார்கள் நேரடியாக வந்து காணியை பார்வையிட்டதன் பின்னதாக நேரடியாக உரிமையாளரோட பேசி நீங்கள் விலை விவரங்களை வந்து தீர்மானிச்சு கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போகிற காணொலிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே போன்று இன்னும் நிறைய காணிகள் வீடுகளை நீங்கள் பார்க்கணும் என்றால் எங்களுடைய யூடியூப் தளமான Northern Propertiesல பிளேலிஸ்டுக்கு போனீங்க என்றால் காணிகள் வீடுகளை வந்து நாங்கள் தனித்தனியாக வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதுல போயும் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அல்லது எங்களுடைய இணையதளமான nproperties.lk என்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு செல்வதன் ஊடாகவும் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தேடி கண்டறிஞ்சு கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.